இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அந்த காலத்தில் இது மிகச்சிறந்த கருத்து அப்படின்னு நினச்சி இளமையில் படித்த பல பாடல்களில் இது ஒன்று. இப்போ படிக்கிறதெல்லாம் சும்மா, இளமையில் படித்தது தான் உண்மையிலே இளமையில் கல்வி சிலை மேல் எழுத்து, கல்லில் கல்வெட்டில் எழுதுன மாதிரி இருக்கும். அந்த சின்ன வயசில் படித்த ரசித்து படித்த விஷயங்கள் எதுவுமே மறக்காது. அது அப்படியே மூடி இருந்தாலும் அகழ்வாய்வு மாதிரி தொட்ட உடனே ஞாபகம் வருது. அது மாதிரி ஒரு சில நல்ல பாடல்களில் இதுவும் ஒன்று. நம்ம கற்பூரம் பார்க்குறோம். இந்த சுவாமிக்கு ஏற்றுற கற்பூரம் ஒரு மாதிரி இருக்கும். பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லுவோம். மனம் மிகுந்ததாக இருக்கும். சமையலில் கூட சேர்ப்பாங்க. அந்த பச்சை கற்பூரம் லக்ஷ்மி வாசம் செய்யும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்புடைய அந்த பச்சை கற்பூரம் கிட்டத்தட்ட கல் உப்பு மாதிரி தான் இருக்கும். அந்த பச்சை கற்பூரமும் கொஞ்சம் கல் உப்பையும் அள்ளி வச்சா ரொம்ப ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியாது. இந்த கையில் கற்பூரம், இந்த கையில் கல் உப்பு வச்சு பார்த்தா ஓரளவுக்கு ஒன்று மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதோட மணத்தாலையும் குணத்தாலையும் அதோட எல்லாமே, அது தோன்றும் இடம், அதோட குணம், மணம், அதோட பயன்பாடு, இது தோன்றும் இடம், இதோட மணம், குணம், பயன்பாடு எல்லாமே வித்தியாசம். ஆனால் பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கும். ஒன்று போல் இருக்கிறது எல்லாம் ஒன்றாவே இருக்காதுல்ல. ஒரே மாதிரியாக இருப்பதில் ஒரு மாதிரியாக இருப்பதெல்லாம் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை அப்படின்னு டாக்டர் அறிவொளி பேசுகிறப்போ பல இடங்கள்ல அது மாதிரி சொல்லுவார். அவருக்கு அது மாதிரி ட்விஸ்ட்டாக பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். நிறைய அது மாதிரி வாக்கியங்களை பயன்படுத்துவார். அது மாதிரி இது வந்து ஒரே ஒரு மாதிரியாக இருக்குது, அதுக்காக ஒரே மாதிரியான பொருள் கிடையாது. அது வேறு, இது வேறு. இதுவாக இருந்தாலும் ஒரு மாதிரியாக இருந்தாலும் அது வேறு, இது வேறு. அது மாதிரி மனிதர்கள் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அந்த பொருளையாவது கொஞ்சம் கொஞ்சம் சுலபமாக கண்டுபிடிக்கலாம். ஆனால் நல்லவங்க கெட்டவங்கன்றத அவங்களுடைய பார்வை, சொல், செயல்பாடு இதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ந நல்லவங்களோட பார்வை அன்பாக இதமாக இருக்கும்.
ஆப்போசிட்டானவங்களுடைய பார்வை கண்ணே உக்கிரமாக இருக்கும். அவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா நல்லவங்க பேசினா இன் சொல்ல மென் சொல்ல நல்ல வார்த்தைகள் வரும். ஆனால் துர்த்தனர் பேசினா சுடு சொல்லாக கரடு முரடாக இருக்கும். அப்போது அதான் அவங்களுடைய பார்வை, சொல், செயல், இதை வச்சு தான் நம்ம பகுக்க முடியுமே தவிர, பார்த்தா எல்லாருக்கும் தலை இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, காது இருக்குது, உடம்பு இருக்குது, அதனால எல்லாரும் ஒரு மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் ஒரு மாதிரியாக இருக்கிற எல்லாரும் ஒரே மாதிரியாக இருந்துடுவீங்கன்னு இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் யோசித்து கண்டுபிடிச்சி அதனுடைய மனம், குணம், காரத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பொருளில் சொல்கிறாரு. அழகான பாடல். கற்பூரம் போல கடலுப்பு இருந்தாலும் கற்பூரமாமோ கடலுப்பு, கடலுப்பு கற்பூரமாக ஆயிடுமா? பொற்பூரும் புண்ணியரை போல இருந்தாலும் புள்ளியர்தாம் புண்ணியராவாரோ புகழ் அப்படின்னு சொல்கிறார். கற்பூரமும் கடலுப்பும் ஒரு மாதிரி இருந்தாலும் உப்பு கற்பூரமாகாது, கற்பூரம் உப்பாகாது. அதே மாதிரி இந்த புண்ணியம் செய்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. பல ஜென்மங்களாக நல்ல நினைவுகளோட நல்ல செயல்களுடைய பயன்களோட நல்லவங்களாக இருக்காங்க. அந்த புண்ணியர்கள், அவங்களுக்கு புண்ணியம் அதிகமாக இருக்கும். அந்த புண்ணியர்களை போல் அவங்களுக்கு இறை நாட்டம் இருக்கும். அதனால தான் அவங்க நல்ல காரியங்களை நல்ல சிந்தனைகளை கொண்டிருக்காங்க. அதனால் அந்த புண்ணியர்களை போல உடம்பு அமைஞ்சு இருந்தாலும் ஒரே மாதிரி தோற்றம் இருந்தாலும் புள்ளியர் புண்ணியர்கள் ஆக மாட்டார். கெட்டவங்க நல்லவங்களா அப்போதைக்கு, அதுக்கப்புறம் அவங்க மாறி திருந்தி நல்லவங்க ஆகலாம், அது வேற. ஆனால் இப்போ அந்த குணம் இருக்கிற வரைக்கும் அவங்க தீயோர் தீயோர் தான், நல்லோர் நல்லோர் தான். ஒரு காலம் அவங்களையும் நல்லவங்களாக ஆக்கணும், யாருமே தீயோர்னு இருக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய ஆசையும் நம்முடைய ஆசையும் கூட. ஆனால் ஒன்று இப்படி ஒன்று இருக்கிறது தான் இயற்கை. அப்படி ஒன்று இருக்கிறதுனால தான் இது வெளியில் தெரியும். அது மாதிரி அந்த பாடலில் சொல்கிறாரு. ரொம்ப அழகான பாடல். இதுவும் ஆறுமுக நாவலர் அவர்கள் எழுதிய பாடல். அந்த பாடலை இன்னொரு தடவை சொல்கிறேன். கற்பூரம் போல கடலுப்பு இருந்தாலும் கற்பூரமாமோ கடலுப்பு, பொற்பூரும் புண்ணியரை போல இருந்தாலும் புள்ளியர்தாம் புண்ணியர் ஆவாரோ புகழ். அடுத்து இன்னொரு பாடல், நம்ம இந்த ரெண்டு பாடல்களையும் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இன்னொன்றும் அது அப்படி தான் இருக்கும் போல் இருக்குது. நிலையாமையை பற்றி இதில் சொல்கிறாரு. ஒரு மழை பெய்யுது, மழை பேஞ்சி விட்டுருக்கு, தூறல் தான் இருக்குது. தூறல் இருக்கிறப்போ மரத்தோட இலைகளில் கவனிச்சா அந்த இலைகளில் இருந்த அந்த சேர்ந்த தண்ணி கொஞ்ச நேரம் கழித்து அந்த இலை நுனி வழியால் அப்படியே முத்து முத்தாக கீழே சொட்டும். அந்த அரசி அந்த இலையிலேருந்து சொட்டின தண்ணி போல தான் நம்முடைய இந்த உடம்பு. எங்கேருந்தோ மழை பெஞ்சுது, எங்கேயோ தேங்குச்சு, அதை அப்படியே கீழே விட்டுடுது. கீழே விட்டவுடனே அந்த இலை வந்து தண்ணியை கீழே விட்ட உடனே பூமியில் வந்து விழுந்து போச்சு அந்த முத்து தண்ணி. எவ்வளவு நேரம் எல்லாம் கொஞ்ச நேரம். இதான்யா உன் வாழ்க்கையும் இதான்யா நீர்க்குமிழி வாழ்க்கை, நீர்க்குமிழி வாழ்க்கை, நீ நீர்க்கோல வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நீர்க்குமிழி வந்தது, மழை பெய்கிறப்போ தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல பார்த்தா அந்த நீர்க்குமிழிகள் உருவாகும். ஒரு சொட்டு தண்ணி இப்படி விழுந்த உடனே ஒரு நீர்க்குமிழி உருவாகும். அது சில நொடிகள், உடனே அது உடஞ்சிடும், அடுத்தது உருவாகும், அடுத்தது உடையும், அடுத்தது உருவாகும், அடுத்தது உடையும். அது ஆனால் ஒரு ரொம்ப அழகான ஒரு கண்கொள்ளா காட்சி அந்த மழை காலத்தில் அது ரொம்ப அருமையாக கிடைக்கும். இப்போ எல்லாம் அதையெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நேரமும் இல்லை, வாய் அந்த சூழ்நிலையும் இப்போ இல்லை. நீர்க்குமிழின்னா என்னன்னே தெரியாத குழந்தைகள் கூட இப்போ இருக்கலாம். அந்த இது விட்றாங்க, டியூப் ஒன்று வாங்கி சோப் லோஷனை வச்சு பபுள் விட்றாங்க, அது சொன்னால் தெரியும். ஆனால் நீர்க்குமிழின்னா கூடுமான வரை என்னன்னு தெரியாத குழந்தைங்க இருக்காங்க. அது எல்லா குழந்தைங்களுக்குமே அது தெரியும். பபுள் விடுறது அப்படின்னு சொன்னால் தெரியும். அது மாதிரி அதை ஒரு பாடலில் சொல்கிறாரு. அரசின் இலை அதனில் அக்கிரத்தில் நின்று விரைய விழு துளியே போலும் புரையுடைய ஆக்கை விடா முன்னம் அரண்பாதம் பூஜித்தல் நோக்க நன்றென்றே நுவல். அந்த இலையிலிருந்து கீழே சொட்டி போன மழைத்துளி அளவுக்கு நேரம்தான் அது. எவ்வளவு நேரம் அந்த இலையில உட்காந்துருக்கும். இப்படி விழுந்தது கொஞ்ச நேரம் இருக்கும், அப்படியே பொறுமையாக வந்து அதை கீழே விட்டுடும். அந்த வெயிட்டு கொஞ்சம் இலையில ஒட்டாது தண்ணி, அது இயற்கையோட அமைப்பு. அப்போ என்ன பண்ணும், அப்படியே வழுக்கிட்டு வரும், கீழே விழுந்துடும். அந்த அளவு நேரம்தாய்யா உன் வாழ்க்கை. ஆக்கை விடா முன்னம் அரண்பாதம் பூஜித்தல் நோக்க நன்றே நன்றென்றே நுவல். எப்பா இதான் உன் வாழ்க்கை, இந்த புரையுடைய ஆக்கை நான் உன்னை விட்டு போகிறதுக்கு முன்னாடி இறைவனுடைய பாதங்களை நினை. வள்ளுவ பெருந்தகை கடவுள் கடவுள்னு எல்லா இடத்துலையும் பூஜை பண்ணி பெருசாக ஒன்றும் சொல்லலை. ஆனால் கடவுள் வாழ்த்து பாடலில் அந்த ஒரு பாடல் முதல் அகர முதல எழுத்தை தவிர பாக்கி எல்லாத்துலேயும் கடவுளை கும்பிட்றத பற்றி நிறைய சொல்லியிருக்கார், ஆழமாக சொல்லியிருக்கார். கற்றதனால் ஆய பயன் என்கொல். நீ என்ன படித்து என்ன பிரயோஜனம்? எவ்வளோ வேணாலும் படிக்கலாம், உச்சத்து வரைக்கும் போகலாம். ஒரு கல்வி, அதாவது கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. என்னதான் உச்சத்தை நான் தொட்டேன் உச்சத்தை நான் தொட்டேன் அதை முடித்தேன் இதை முடித்தேன் அப்படின்னு சொன்னால் கூட எவ்வளோ தூரம் போனாலும் அதனால் என்ன பயன்? படித்து பேசினா போதுமா? இல்லைப்பா, கடவுளுடைய திருவடியை நினச்சி வணங்கி உணர்ந்து இந்த பிறவி எதுக்காக வந்ததுன்னு யோசித்து அந்த முடிவு கிட்ட போ. ஆதியந்தம் இல்லாத அந்த அரும்பொருளை யோசி, அதுதான் கற்றதனால் ஆய பயன். அது நல்லா உண்மையாக பார்த்தா அதில் படிநிலைகள், பல படிநிலைகள் உள்ளே இருக்குது. கற்றதனால் என்ன இருக்கணும்? கற்றதனால் அறிவு வரணும். அற அறிவு வந்ததுனால என்ன தெரிஞ்சுக்கணும்? மெய்ப்பொருள் எது பொய்ப்பொருள் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். மெய்ப்பொருள் தெரிஞ்சதுனால என்ன பிரயோஜனம்? உணரணும். உணர்ந்ததுனால என்ன பிரயோஜனம்? ஏற்றுக்கணும். எது நல்லது எது உண்மை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா அதை ஏற்றுக்கிறோம் இல்லையா? அது போல் ஒரு ஒரு படிநிலையாக போய் பார்த்தா கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அது அங்கே போய் முடிஞ்சிடும். கற்றல் ஆரம்பிக்கும். ஒன்றும் தெரியாதவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோமா என்ன செய்யணும்? அது அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இரு. அது எங்கே போய் நிற்கும்? நற்றாள் துழறதுல போய் நிற்கும். அந்த கருத்தை தான் இவரும் சொல்லியிருக்காரு. எப்பா இந்த ஆக்கை நிலை இல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. Rediyapati Swamigal ஒரு பாடல், ஒரு பாடலில் என்ன எங்கே பார்த்தாலும் பரவலாக நிலையாமையை சொல்லுவார். அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரி, தங்கத்தினாலே சமைந்த நகைகளை தானறியாமலே போடு, சற்றும் யான் விரும்பேன் அது ஓடு. கடவுளுக்கு இந்த தங்கத்தை பற்றி கவலையே கிடையாது. சற்றும் யான் விரும்பேன் அது ஓடு. ஓடாக இருந்தால் என்ன, தங்கமாக இருந்தால் என்ன. இன்னொரு பெரியவங்க சொல்கிற வாசகம், ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார். உண்மையான துறவிகள் ஓட்டுக்கும் செம்பொன்னுக்கும் அவங்களுக்கு வித்தியாசமே கிடையாது. நீங்கள் அவங்க கையில் ஒரு பொண்ணை கொடுத்தாலும் அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு அவங்க மரியாதை கொடுக்கல. ஏன்னா அது எத்தனை நாள் கூட வரும்னு அவங்களுக்கு தெரியும், கூட வராதுன்னு தெரியும், பாவ புண்ணியத்தை தவிர எதுவும் வராதுன்னு தெரியும். அதனால் அவங்க அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த பா வரிகளை இவர் சொல்லுவார். தங்கத்தினாலே சமைந்த நகைகளை தான் அறியாமலே, இப்போ உனக்கு வேணான்றது தெரிஞ்சு உன்னுடைய மனசில் அது மேலே பற்று இருக்கக்கூடாது. தான் அறியாமலே, அப்படியே எனக்கு தெரியாமல் தூக்கி போட்டுருன்னு அர்த்தம் இல்லை, அது மேலே அதாவது உண்மையை தெரிஞ்சிக்கோ, அது உன் கூட வராதுன்னு புரிஞ்சிக்கோ, அந்த துறவு மனம் வந்துடணும், அது மேலே விருப்பு போயிடணும். அப்போது தான் அறியாமலே தூக்கி போடு, அனிச்சையாக உன் கையை அது வேணாம் போ அப்படின்னு தூக்கி போட்டுரும். தங்கத்தினாலே சமைந்த நகைகளை தான் அறியாமலே போடு, சற்றும் யான் விரும்பேன் அது ஓடு. அதுக்கு அடுத்த வரி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தனதானதை உறவோர்களும் எனதே என விடுவார்களோ, ஜாலமல்லோ இந்த கூடு அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஒருத்தர் நிறைய பொன் பொருள் சேர்த்து வைக்கிறாங்களாம். சேர்த்து வச்ச பொருளை எல்லாம் அவர் இறக்கிற வரைக்கும் சுகபோகமாக எவ்வளவு பொன் இருந்தாலும், எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளவு செல்வம் சேர்த்து வச்சுருந்தாலும், எத்தனை வீடு இருந்தாலும் அவர் சுகபோகங்களை அனுபவிச்சுட்டு வசதியாக இருப்பார். ஆனால் அந்த கூடு விட்டு ஆவி போயிட்ட பிறகு அவர் படுத்திருப்பார். ஆனால் மக்கள் என்ன செய்வாங்க, இந்த உற்றார் உறவினர்னு சொல்கிறோம்ல, சொந்தங்கள் பந்தங்கள்னு சொல்கிறோம்ல, அவங்க என்ன செய்வாங்க, அவருடைய பொருட்களை எது எதுன்னு கணக்கு பார்த்து இது எனக்கு, இது எனக்கு, இது எனக்கு, இந்த சொத்து எனக்கு, இந்த நிலம் எனக்கு, இந்த வீடு எனக்கு, இந்த பொன்னகை எனக்கு, இந்த கட்டில் எனக்கு, இந்த சோஃபா எனக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இது எனக்கு, இது எனக்கு அப்படின்னு அள்ளிட்டு போயிடுவாங்க ஐயா. அதுதான் சொல்கிறாரு, தனதானதை இவரோட தான் இருந்ததை, நீ இவ்வளவு காலமாக தன்னுடையது தன்னுடையதுன்னு நினச்ச பொருளை தனதானதை உறவோர்களும் எனதே, என்னுடையது என்னுடையதுன்னு விடுவார்களோ அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப ரசனையாக இருக்கும், அந்த காட்சிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது உண்மையிலேயே நீர்க்கோல வாழ்க்கை அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கிட்டு நம்முடைய கடமைகளை செம்மையாக செய்யணும். அதுக்கு தான் ஜனகரை வந்து நிறைய விஷயங்களில் உதாரணமாக காமிப்பாங்க. ஜனகர் குருக்கிட்ட உபதேசம் வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கார். தன்னோட அரண்மனையில் ஒரு பகுதியில் தீப்பிடிச்சி எரியுது, துளி கூட நவரலை, துளி கூட அசையலை, நடக்கட்டும்னு பேசாமல் இருக்கார். அதனால தான் அவரை வந்து பற்றற்ற துறவி அப்படின்னு சொல்கிறது. நாரதர் ஒரு தனக்கு வந்து கர்வம் மேலிட்ட போது அவர்கிட்ட அனுப்புகிறாங்க, ஜனகர்கிட்ட போ அப்படின்னு. அவர் வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டாஸ்க்கு கொடுத்தாரு. ஒரு கிண்ணத்தை நிறைய எண்ணெயை கொடுத்து, நீ சதா சர்வகாலமும் நாராயண நாமத்தை சொல்கிற இல்லையா? ஆமாம் சொல்கிறேன். எப்பவும் மறக்க மாட்டியா? மறக்க மாட்டேன். எனக்கு அதே வேலை தான். சரி இந்தா இதை புடி அப்படின்னு ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்து, கீழே சிந்தாமல் இப்படி ஒரு சுற்று சுற்றி வா அப்படின்னு கையில் கொடுக்குறாங்க. அவர் அந்த எண்ணெய் கிண்ணத்தை கையில் வாங்கினது தான், கீழே சிந்தாமல் இருக்கணும், கீழே சிந்தாமல் இருக்கணும், ஒரு துளியும் சிந்தக்கூடாது, ஒரு துளியும் சிந்தக்கூடாது. அப்படியே பதமாக எண்ணெய் நிறைய இருக்குது. அதை தூக்கிட்டு சிந்தாமல் நடக்கணுன்றதுல தான் அவருடைய கவனம் இருந்ததே தவிர நாராயண நாமத்தை சொல்லவே இல்லை. அப்படிப்பட்ட நாராயணனாலேயே இல்வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு வேலை, ஒரு டாஸ்க் கொடுத்த போது அவர் மறந்தார் அப்படின்னா, நம்ம சராசரி மக்கள் நாம் நம்முடைய கடமைகளை செய்கிற போது சொல்கிறதோ செய்யறதோ இயலாமல் இருக்கலாம். ஆனால் மனசளவில் மையப்பொருளாக இறைவனை வச்சுக்கிட்டு மற்ற நம் காரியங்களை நம்ம செய்யணுன்றது தான் ஜனகர் நாரதருக்கு உணர்த்திய உண்மை. அதுபோல் நம்முடைய கடமைகளை நம்ம செய்யலாம். இதுக்காக தான் பல நாயன்மார்கள் கதை சொன்னது. கொங்கணவர் கதை வந்தது அதனால தான். கொங்கணவர் காட்டில் உட்காந்து தவம் பண்ணார். தவம் பண்ணிட்டு வெளியில் வந்தவர் சரி ஆகாரம் வா வாங்கி சாப்பிட்லான்னு ஒரு அம்மையார் வீட்டுக்கு வர்றப்போ அந்த அம்மையார் என்ன செய்வாங்க, வீட்டில் இருக்கிற தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுக்கு கணவருக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு வெளியில் வந்து பொறுமையாக பார்ப்பாங்க. அப்போ இவர் முறைச்சி பார்ப்பார். அங்கே காட்டில் இவர் மேலே எச்சமிட்டுடுது ஒரு காக்கா கொக்கு. அந்த கொக்கு அப்படி திரும்பி பார்த்தாருன்னா, நீ என் மேலே போய் எச்சமிட்ட அப்படின்னு பார்த்தாரு. அந்த பார் இவருக்கு சித்தி ஆயிடுது, இறையருள் சித்திச்சுது தவத்தால். ஆனால் அதை அவர் என்ன பண்ணுறாரு அப்படி பார்த்தாரு. அந்த பார்வையில் என்ன இருக்குது, கோபம் இருக்குது. அதனால் அந்த கொக்கு எரிஞ்சு போச்சு. இந்த அம்மாவை முறைச்சி பார்த்தாரு. அந்த அம்மா கேட்டாங்க கூலாக, என்னப்பா அங்கே கொக்கை எரிச்சியா, அது மாதிரி என்னையும் எரிச்சிடலான்னு நினச்சியா? அதை சுலபமாக கொக்கென்று நினைத்தனையோ கொங்கணவா அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு ஷாக் ஆகுது. அவங்க வீட்டிலேருந்து தன்னுடைய கடமைகளை முழு மனசோடு செய்துட்டு வர்றாங்க. இவரை விட தான் செய்த இல்லற கடமை முக்கியமானதுன்னு நினச்சி செய்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்குது, இறைவன் அந்த ஆற்றலை தானே அருள்வான்.
மனசில் இறையை நிறுத்தி நம்முடைய கடமைகளை நாம் செய்யணும் அப்படின்றது தான் இதனால் காட்டப்படுறது. நிறைய நாயன்மார்கள் கதை அதுதான், நிறைய ஆன்மீக கருத்துக்கள் சொல்கிறது அதுதான். நம்மளை இல்லறம் வேணான்னு சொல்லலை, துறந்தார்க்கும் துவார்க்கும் இல்லறத்தார் தான் துணையாக இருக்கணும். அப்போ இல்லறத்தை யாருமே வேண்டான்னு சொல்லலை, ஆனால் இல்லறம் நல்லறமாக அமையணும், நம்முடைய கடமைகளை பற்றற்று செய்யணும். சிந்தனை வைக்கிற இடத்துல இறைவனோட திருவடிகளில் வச்சு நம்முடைய இல்லற கடமைகளை செய்யணும் அப்படின்றது தான் பெரியவங்க நமக்கு பல கதைகள் வாயிலாக, பல பாடல்கள் வாயிலாக, பல புராணங்கள் வாயிலாக, தோத்திரங்கள் சாத்திரங்கள் வாயிலாக சொல்லியிருக்காங்க. நம்ம கடமையை செய்கிறத மனசு ஒன்றி சுத்தமாக ஈடுபாடோடு சரியாக செய்யும் பொழுது இறைவன் நம்மை தேடி வருவான். இதை இன்னொரு பாடலில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அடுத்த பாடலில் அடுத்த கருத்தை சந்திப்போம். அடுத்த பாடல் ரொம்ப அருமையான பாடல், பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழியன் நாடும் மெய்மை, வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம், வாழியே வாழி வாழி.